வணக்கம். இது Gnanakalai jothidam அறுபத்தி நான்கு. ஸ்ரீ மகா சிவ அகத்தியர் சித்தர், ஸ்ரீ மகா சிவ திருமூல சித்தர் தமிழ் சுவடி ஜோதிட முறை. ஆறு மூணு ஆறு ஒன்பது ஒன்று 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 எட்டு நான்கு ஆறு. அகத்தியர் திருவடி பணிந்து, திருமூலர் திருவடி பணிந்து ரிஷபராச நேயர்களின் புத்தாண்டுகள் வாழ் வாழ்த்துகள் கூறி, பொதுவாக இந்த ராசியுடைய கிரக பெயர்ச்சியை நான் சுருக்கமாக இங்கே பதிவிட விரும்புகிறேன். ரிஷபத்தில் குரு, அசுரகுரு வீட்டில் குரு இருப்பதால் போதுமான நற்பலன் கிடையாது. அதே நேரத்தில் ரிஷபத்துக்கு பத்தாம் இடமாகிய தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், ராஜ்யஸ்தானம் என்ற பாவத்தில் சனி இருப்பதால் சுமாரான பலன்தான். இவையெல்லாம் கடந்த ஓராண்டு, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடர்ச்சியாக வக்கரகதியிலும் சுற்று வளர்ச்சியிலும் பலவிதமான தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். பொதுவாக அரசு பதவியில் இருப்பவர்களுக்கு பணி சுமை கூடும், போட்டிகள் அதிகரிக்கும். தனியார் தொழிலில் நமக்கு பதவி உயர்வு கிடைக்கவில்லை என்ற ஏக்கம், நமக்கு கீழ் உள்ளவர்களுக்கு கிடைத்துவிட்டது என்ற வாட்டமும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளுடைய கல்வி சற்று குறைவாகவும் மந்த நிலையும் காணப்படும். அது மட்டுமில்லாமல் கணவன் கணவனால் மனைவிக்கு மனக்கவலையும், மனைவினால் கணவனுக்கு மனக்கவலையும், தேக சுணக்கம், தேக அவஸ்தை, ஆரோக்கிய குறைபாடு எல்லாம் ஏற்படும். ஒரு குடும்பத்தில் இந்த ராசி இருந்தால் அவருடைய தாய் தந்தையருக்கு சில இடைப்பட்ட கண்டத்தையும் அசௌகரியத்தையும் தந்து மருத்துவ செலவுகளை அதிகரிக்கும். வரவுக்கு மேல் செலவு காட்டும், வரவு போதாமை ஆகும். புதிய முதலீடு ஏதாவது செய்திருந்தால், புதிய தொழில் செய்பவர்களுடைய ரிஷப ராசியாக இருந்திருந்தால் அவர்களுக்கு தேவையில்லாத தடை, தேக்கம், தொழில் தாமதம், சில ஏமாற்றம், சில மனிதர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட்டோம் என்ற ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். ஆகவே ஜென்மத்தில் குரு இருந்தால் பலவிதமான கேடு என்று சொல்வது உண்டு. பொதுவாக ஜென்மத்தில் குரு இருந்து பார்வைப்படுகின்ற இடங்களெல்லாம் சுப கஷேத்திரமாகும், சுப பலனை தரும். ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பார்ப்பதால் அவங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் சில திருமண முயற்சிகள், வீடு சொத்து வாங்குகின்ற முயற்சிகள்லாம் எளிமையாகவும் தாமதமாகவும் நடந்தேறும். ஆசைகள் இருந்தாலும் அதை தேவையான பண வசதிகள் இருந்தாலும் அடைய முடியவில்லை என்ற ஏக்கமும் சில கிரக சக்கர அமைப்பில் வக்கர அமைப்பில் நடந்து கொண்டிருக்கின்றன. சரி, பத்தாம் இடத்தில் சனி இருப்பதால் என்ன செய்வது, தொழில் மாற்றிக்கொள்ளலாமா என்ற ஏக்கமும், அதனால் ஏதாவது ஜீவனம் மேன்மை அடையுமா, வருவாய் சேமிக்க முடியுமா என்ற குழப்பமெல்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் தற்சமயம் சில நுணுக்கமான வழிகளில் பணம் சம்பாதிக்கின்ற முறையில் ஏதோ ஒரு முறையில் செய்யலாம் என்று முயற்சி செய்து அதில் பணமும் ஏமாற்றமும் பரிதவிப்பும் ஏற்பட்டிருக்கும். இவையெல்லாம் ஜென்ம குரு பத்தாம் இடத்து கர்மச்சனி என்பதால் வீட்டிலுடைய முதியவர்கள் அவர்களெல்லாம் சில கடைநிலை எய்துகின்ற காலமும் இதுவாகும். ஆக பாதிக்கு பாதி சுபபலன் என்று சொன்னாலும் பரவாயில்லை, முக்கா பங்கு அசுப பலனும் கால் பங்கு சுப பலனுமே என்பதால் அது நித்திய ஜீவன வருமானத்துக்கே காட்டும். சரி, குழந்தைகள் எப்படி கல்வி கற்பார்கள்? அவர்களுடைய மறதி நிலை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். விளையாட்டில் கவனம், திடீரென்று கீழே விழுந்து தடுமாறுதல், அடிபடுதல், காயங்கள் ஏற்படும், இவையெல்லாம் ஏற்படும். ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமையில் சகோதரர்கள், கூட்டு குடும்பத்தில் சொத்து பிரச்சனை, தேவையில்லாத மனசஞ்சலம், வாக்குவாதம், விரோதம், வம்பு வழக்கு இதையெல்லாம் ஏற்படும். நண்பர்கள் மத்தியிலும் மனக்கசப்பும் ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து இருப்பதால் வருகின்ற சனி பெயர்ச்சி மார்ச் மாதமும், குரு பெயர்ச்சி மே மாதமும், ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் நிகழ இருப்பதால் இன்னும் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு மூன்று ஐந்து மாதங்கள் வரை தடை தாமதம் அனைத்து விதத்திலும் காட்டுவதால் கவனமாகவும் இருக்க வேண்டும். இனியாவது நாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ராசி பலனை நீங்கள் அடிக்கடி காணொலியிலும் பத்திரிகைகளிலும் கண்டு தெளிவு செய்து கொண்டிருப்பீர்கள். இருந்தாலும் ஜாதகப்படி அவர்களுடைய கிரக அமைப்புப்படி தசாபுத்தி அமைப்படி சில யோக பலன்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதால் நீங்கள் விரும்பிய ஜோதிடமோ அருகில் உள்ள ஜோதிடமோ தெரிந்து கொண்டு அதற்கான வழிபாடு முறைகளை கற்றுக்கொள்வது நல்லது. அதை செய்து கொள்வது நடக்குது. பொதுவாக குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படாத காலகட்டமாக இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளாக இருப்பதால் அவையெல்லாம் விலகி நலமேல் வாழ்வதற்கு ஒரு பூரண நல்நிலை இந்த ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி வர காத்திருக்கிறது. ஆகவே இனி வருகின்ற காலங்கள் உங்களுக்கு பொன்னான காலமாக இருக்கும், நற்காலமாக இருக்கும். எண்ணிய பலனாம் நிறைவேறும். திருமண சுபம் நிகழ்ச்சி நடக்கும், வேலைவாய்ப்பு கிடைக்கும், தொழில் விருதி ஏற்படும், சேமிப்பு உண்டாகும். ஆகவே குலதெய்வ வழிபாடு, லட்சுமி நாராயணன் வழிபாடு, முருகன் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் கால பைரவர் வழிபாடு, நவகிரக வழிபாடு செய்து கொண்டு இல்லத்திலும் கோவிலிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்துங்கள். பொதுவாக மகளிர்கள் இல்லத்தில் ஐந்து முக தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சுபிட்சத்தை தரும் என்று இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இது Gnanakalai இது Gnanakalai அறுபத்தி நான்கு ஜோதிடம். ஸ்ரீ மகாசிவ அகத்தியர் சித்தர், ஸ்ரீ மகாசிவ திருமலர் சித்தர், மதுரை எம் ஆர் திவாராஜா ஜோதிடர். ஆறு மூணு ஆறு ஒன்பது ஒன்று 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 எட்டு நான்கு ஆறு. தொடர்ந்து காணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.